ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ்கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரசிகர்களால் அதிகம் எதிர்பார்க்கப்படும் படமாக இருக்கிறது தளபதி அறுபத்தொம்போது. இந்த படத்தின் பணிகள் தற்போது பரபரப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இதில் இணைந்துள்ள பிரபலம் குறித்து தகவல் வெளியாகி இருக்கிறது. தளபதி அறுபத்தொம்போது இன்னும் சில நாட்களில் சினிமாவை விட்டு மொத்தமாக விலகி அரசியலில் நுழைய இருப்பவர் விஜய். இவர் கடைசியாக நடித்து வரும் படம் தளபதி அறுபத்தொம்போது. இந்த படத்தை ஹெச் வினோத் இயக்கி வருகிறார். இதனை கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தயாரித்திருக்கிறது. சென்னையில் இதன் படப்பிடிப்பு தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த படத்தில் விஜயுடன் சேர்ந்து பாபி டியோ, கௌதம் வாசுதேவ் மேனன், மமிதா பைஜி உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். புதிதாக இணைந்த நடிகர் தளபதி அறுபத்தொன்பது படத்தில் யாரெல்லாம் நடித்து வருகின்றனர் என்பது குறித்து விவரம் இதற்கு முன்னரே வெளியாகிவிட்டது. ஆனால் அவ்வப்போது சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வருபவர்களின் விவரங்களும் கசிந்து வருகிறது. இதில் தற்போது புதிதாக இணைந்திருக்கும் ஒருவர் குறித்து விவரம் வெளியாகி உள்ளது. யார் அவர்? அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, பாபா பாஸ்கர் மாஸ்டர் தான். தமிழ் மற்றும் தெலுங்கில் வெளியாகி இருக்கும் பல படங்களில் நடன இயக்குநராக பணிபுரிந்திருக்கிறார். குறிப்பாக தமிழில் பல முன்னணி நடிகர்களின் படங்களில் வேலை பார்த்திருக்கிறார். இவரது ஸ்பெஷாலிட்டியே எந்த பாடலுக்கு நடனத்தை இயக்கினாலும் அதற்கு ஹீரோக்களுடன் சேர்ந்து கேமியோவில் வந்து நடனமாடுவார். அதிலும் தனுஷுடன் திருவிளையாடல் ஆரம்பம், குட்டி, உத்தமபுத்திரன், மாப்பிள்ளை, வேங்கை, மாரி, மாரி டூ, ஜகமே தந்திரம், ராயன் படம் வரை பல படங்களில் பணிபுரிந்திருக்கிறார். ஜகமே தந்திரம் படத்தில் இவர் தனுஷிற்கு அண்ணனாக நடித்திருக்கிறார். பாபா பாஸ்கர் தமிழில் மிக பிரபலமானது Cooku with Comali season two நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமானார். இதையடுத்து தெலுங்கிலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூன்றாவது சீசனில் பங்கேற்று முக்கிய போட்டியாளராக இருந்தார். இவரது ஜாலியான கேரக்டர் இவரை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்விப்பது மட்டுமின்றி பார்வையாளர்களையும் மகிழ்விப்பார். இந்த நிலையில் இவர் தளபதி அறுபத்தொன்பது படத்திலும் டான்ஸ் மாஸ்டராக இணைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. இதற்கு முன்னரே விஜயின் வில்லு படத்திற்கு நடன இயக்குநராக பணியாற்றி இருக்கிறார். தளபதி அறுபத்தொன்பது தெலுங்கு பட கதையா?
தளபதி அறுபத்தொன்பது திரைப்படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் உள்ள கிண்டியில் நடைபெற்று வருகிறது. இதில் பூஜா ஹெக்டே விஜயுடன் இணைந்து நடித்து வருகிறார். இந்த நிலையில் தெலுங்கில் வெளியான பகவத் கேசரி படத்தின் சில காட்சிகளும் காப்பியுரிமையை தளபதி அறுபத்தொன்பது படக்குழுவினர் வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதன் கதை அந்த படத்தின் கதையாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஓகே கைஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.